வணக்கம். Simply Kovil வரிசையில இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு ரொம்பவே விசேஷமான ஒரு தலம், thiruchirupuliyur. வாங்க அதோட கதையை முழுசா தெரிஞ்சுக்கலாம். யோசிச்சு பாருங்க, ஒரு முனிவருக்காக மகாவிஷ்ணுவே தன்னோட பிரம்மாண்டமான உருவத்தை சுருங்கிக்கிட்டு ஒரு சின்ன புலிக்குட்டி மாதிரி காட்சி அளிச்ச ஒரு இடம் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, அப்படி ஒரு ஸ்தலம் இருக்கு. அந்த மர்மமான கேள்விக்குள்ளதான் இந்த கோவிலோட மொத்த புராணமும் அடங்கியிருக்கு. அந்த ஸ்தலம் தான் thiruchirupuliyur. அங்க இருக்கிற பெருமாளோட பேரு அருள் மாகடல் பெருமாள். அந்த பேரை கேட்ட உடனே ஒரு ஃபீல் வருது இல்லையா? அருள் நிறைந்த ஒரு மகா கடல் அவர். வாங்க, அந்த அருட்கடல்ல நாமளும் ஒரு மனப்பயணம் செஞ்சுட்டு வரலாம். சரி, இந்த கோவிலோட கதை எங்கிருந்து தொடங்குதுன்னு பார்க்கலாமா? எல்லாமே ஒரு முனிவரோட அசைக்க முடியாத தீவிரமான தவத்திலிருந்து தான் ஆரம்பிக்குது. இந்த கதையோட முதல் முக்கியமான நபர் Vyaghrapada. வியாக்கிரம்னா சம்ஸ்கிருதத்துல புலி. எதுக்கு இந்த பேருனா அவருக்கு புலியோட கால்கள் இருந்துச்சு. இவர் யாருன்னு கேட்டீங்கன்னா சிதம்பரத்துல நடராஜ பெருமானுக்கே தொண்டு செஞ்ச ஒரு தீவிரமான சிவபக்தர். அடுத்து அவரோட மகன் உபமன்யு மகரிஷி. இங்கேதான் ஒரு சுவாரஸ்யமான திருப்பம். அப்பா ஒரு தீவிர சிவபக்தர். ஆனா பையனுக்கோ மகாவிஷ்ணுவை எப்படியாவது தரிசனம் செஞ்சே ஆகணும்னு ஒரு தீராத ஆசை. அந்த ஆசைதான் அவர் இந்த thiruchirupuliyur ஸ்தலத்துக்கு அழைச்சிட்டு வருது. பாத்தீங்களா, ஒரு பக்கம் அப்பாவோட சிவபக்தி, இன்னொரு பக்கம் மகனோட விஷ்ணுவை தேடுற தாகம். இந்த ரெண்டும் சேரும்போது என்னாச்சு? இந்த கோவில் குளக்கரையில உபமன்யு செஞ்ச கடுமையான தவத்துக்கு பரிசா மகாவிஷ்ணுவே ரொம்பவே ஒரு வித்தியாசமான ரூபத்துல காட்சி கொடுத்தார். இப்படிதான் அந்த தெய்வீக தரிசனம் சாத்தியமாச்சு. சரி, அந்த தவத்துக்கு பலனா இங்க கோயில் கொண்ட தெய்வங்கள் யார் யாரு, அவங்களோட சிறப்பு என்னன்னு இப்ப கொஞ்சம் விரிவா பார்ப்போம். உபமன்யுவோட பக்தியில மனசு கரைஞ்சு போன பெருமாள் ஒரு சின்ன ரொம்ப அழகான சயன கோலத்துல காட்சி கொடுத்தார். சும்மா கற்பனை பண்ணி பாருங்க, ஒரு பெரிய சமுத்திரம் மாதிரி இருக்கிற அருளை ஒரு சின்ன பாத்திரத்துக்குள்ள அடக்கினா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு அற்புதம் தான் அந்த தரிசனம். பொதுவா நமக்கு சயன கோலம்னு சொன்னாலே ஸ்ரீரங்கம் தான் ஞாபகத்துக்கு வரும் இல்லையா? ஆனா இங்க இருக்கிற ஒப்பீட்டை பாருங்க. திருச்சிறுபுலியூர்ல இருக்கிறது வெறும் 6 அடி நீளமுள்ள சின்ன திருவுருவம். ரொம்ப எளிமையா எல்லாரும் சுலபமா நெருங்கக்கூடிய அருளை இது காட்டுது. ஆனா ஸ்ரீரங்கத்துல இருக்கிறதோ பிரபஞ்சத்தோட பிரம்மாண்டத்தையே காட்டுற ஒரு பெரிய உருவம். ஒன்னு எளிமையின் உச்சம், இன்னொன்னு பிரம்மாண்டத்தோட அடையாளம். ஆனா ரெண்டுமே அருளால நிறைஞ்சிருக்கு. சோ இந்த கோவிலோட மூலவர் அருள்மாகடல் பெருமாள், தாயார் திருமாமகள் நாச்சியார். கோவில்ல திருவிழா காலங்கள்ல வீதியுலா வர்ற உற்சவருக்கு கலைநிறை பெருமாள்னு ஒரு அழகான பேர் இருக்கு. இந்த ஸ்தலத்தோட மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இது ஒரு சைவ வைணவ ஒற்றுமைக்கான ஒரு சக்தி வாய்ந்த சின்னம். ஏன்னா ஒரு தீவிர சிவபக்தரோட மகன் மகாவிஷ்ணுவை தரிசனம் செஞ்ச இடம் இது. ஹரியும் சிவனும் ஒண்ணுங்கிற அந்த பெரிய தத்துவத்தை நமக்கு ரொம்ப அழகா உணர்த்துறது இந்த கோவில்.
சரி, தெய்வங்களை பத்தி பார்த்துட்டோம். இப்ப கோயிலோட மத்த சிறப்பம்சங்கள், அதாவது கருவறை, விமானம், குளம், இதையெல்லாம் பத்தி தெரிஞ்சுக்கலாம். இங்க கருவறைக்கு மேல இருக்கிற விமானத்துக்கு பேரு ஞான விமானம், அதாவது அறிவின் கோபுரம். கோவில் குளம் தீர்த்த புஷ்கரணிங்கிற பேர்ல இருக்கு. எல்லாத்துக்கும் மேல 12 ஆழ்வார்கள்ல ஒருத்தரான திருமங்கை ஆழ்வார் இந்த ஸ்தலத்தை மங்களாசாசனம் செஞ்சிருக்கார், அதாவது பாடி புகழ்ந்திருக்கார். இதுவே இந்த கோவிலுக்கு ஒரு பெரிய பெருமைதான். ஓகே, நாம இதுவரைக்கும் பார்த்த கதை, கோவிலோட சிறப்புகள் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து இந்த ஸ்தலத்தோட மைய கருத்தான அருள் கடலை பத்தி கடைசியா ஒரு தடவை யோசிச்சு பார்க்கலாம். thiruchirupuliyur நமக்கு கத்துக் கொடுக்கிற ஒரே ஒரு ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம் ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா, ஒரு சின்னஞ்சிறிய வடிவத்துக்குள்ள கூட ஒரு எல்லை இல்லாத அருட்கடலை அடக்கி வைக்க முடியும் அப்படின்றது தான். ஆமாங்க, இங்க இருக்கிற பெருமாளோட உருவம் சின்னதா இருக்கலாம், ஆனா அவரோட கருணை இருக்கே, அது அந்த பேர்ல இருக்கிற மாதிரியே ஒரு மகா சமுத்திரம் மாதிரி பறந்து விரிஞ்சது. இதுதான் இந்த கோயிலோட தத்துவம். சரி, இப்போ உங்களுக்காக ஒரு கேள்வி. இதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையில நம்ம பார்க்கிற சின்ன சின்ன விஷயங்கள்ல, எளிமையான ஆரம்பங்கள்ல ஒளிஞ்சிருக்கிற அந்த மகத்தான பெரிய அருளை நம்ம எங்கெல்லாம் கண்டுபிடிக்கலாம்? இதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன்.